மேன்மையும் படைத்தனும் என்பார்.
பெருமாளுடைய திருச்செவிக்கு அம்பாளுடைய திருப்பதியமாகிய பதினாறு செல்வங்களை வேண்டுதல். கலையாத
கல்வியும் குறையாத வயது கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் அழுப்பில்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் துன்பமில்லாத வாழ்வும்
உய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய
தொண்டரொடு கூட்டு கண்டாய்.
அலைகாழி
அலையாழி உயிரும் மாயரது கங்கையே ஆதி கடவுரின் வாழ்வே.
அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகமாய் அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே. நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அடியாரசோ செல்லும் தவநெறியும் சிவலோகமும் இதுவே.
உம்பர்தரு தேனும் மணி கசிவாகி கடலில் தேனமுத துளபூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர் காதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளர்த்தாடருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளானே ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று,
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூடும் அடியார் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, மூன்றுருவமே வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும்
சூரரை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே,
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
வான்மையில் வளர்விழிய
மணிவளம் சுரக்க மன்னன் தோன்றிய செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நன்னவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பெண்ணை பயில்வாமை கண்டார் சந்ததிக்கோர் மெய்ஞான வாழ்வாகி உயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குருநமச்சிவாய தேவன் கைலாய மரபுரையோர் திருமரபு நீடூழி மாதோ. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமுறை சிறப்பின் மேலா சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துணின்றே பொற்புடன் செய்கின்ற உங்கள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மகிழுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கார் முதலாய் போற்றி.
காலை உணவு மூன்றாம் நாள்.
நம்மளும் சாப்பிட்டு உட்காருங்க.
காலை உணவுக்காக மலையினுடைய ஒரு பகுதியில் நல்லா வச்சுருக்காங்க. எல்லாம் ஐம்பது ரூபாய்க்குள்ள அருமையாக இட்லி வடை பூரி நல்லாயிருக்கு. ஆச்சி இட்லி எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இப்படியே இப்போ தோசையெல்லாம் எப்படி இருக்குது? ம் நல்லா இருக்குது. பாப்பா எப்படி இருக்குது சாப்பாடு? ம் சிவா என்ன வாங்குனீங்க? எதுவும் வாங்காதக்கா வந்துக்கீங்க. சிவா வாங்க. மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மழையினுடைய இது நம்ம வன் வாகனம் இரண்டு வண்டி நிற்கிது. வேன் ஒன்று, பஸ் ஒன்று, மினி பஸ் ஒன்று நிற்கிது. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன்.
அருமையான ஒரு ஹோட்டல் ஸ்ரீ சபரி ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு. கமலா சிலை என்ற ஒரு திருத்தலம் மலை. இங்கே சிவபெருமான் அம்பாள் அருள்பாலிக்கிறாங்க. இப்போ படியை நோக்கி இறங்கி கொண்டு இருக்கின்றோம். ஆ சிவா. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில். இப்போ தான் கோபுரம் புதுசாக கட்டுறாங்க. கமல சிலை என்று இதை சொல்கிறாங்க. மணி அடிக்கிறது. கோயிலுடைய வெளி பிரகாரம் சுற்றி வர்றோம். கோயிலுடைய வெளி சுற்று சுற்றி வருகிறோம். கமல சிலை என்று சொல்கிறாங்க. சிலைனா ஸ்டெச்சு. இங்கே நான் சிவன் நினச்சேன், இங்கே துர்கா பரமேஸ்வரி இருக்கிறாங்க. இது மாதிரி பழைய பாதை இதுதான் இருந்துச்சு, இந்த ஸ்லோப்பு. இப்போ புதுசாக இந்த படி வச்சுருக்காங்க. முன்னாடி கோபுரம் இல்லாமல் இருந்தது, இப்போ இதுக்கு கோபுரம் வைக்கிறாங்க. சிவ சிவா. கமலசிலை திருக்கோயில் முகப்பு.
அது நீங்கள் படியில் ஏறினீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்குங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். கமலசிலை. இல்லைம்மா சீக்கிரம். Kollur-sri moogabigai மூகாம்பிகை தரிசனம் வந்திருக்கோம்.
சரியான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த கோயிலுடைய முகப்பு பகுதிக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். மூகாம்பிகை கோயிலுக்கு உள் பிரகாரத்திலே நாங்கள் இருக்கிறோம். மழை பெய்து கொண்டிருக்கின்றது. கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் செய்துவிட்டு, அம்மா இப்படி திரும்புங்க, அம்மா இப்படி திரும்புங்க. ஆ வாங்க போகலாம். கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் செய்துவிட்டு வெளிப்பிரகாரத்தில் வந்திருக்கிறோம். தரிசனம் செய்து வாங்க போகலாம். மூகாம்பிகை தரிசனம் செய்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். கொல்லூர் சிகப்பு தோற்றம். இன்னும் நம்ம அடியார்கள்லாம் வர வேண்டி இருக்கு. மூகாம்பிகை தரிசனம் செய்துவிட்டு வெளியிலே வந்து கொண்டிருக்கிறோம். மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த வாரம் பூரா கர்நாடக மாநிலத்திலே மழை. Kollur-sri moogabigai கொல்லூர். இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் அம்பாள் இருக்காங்க. மழை பெய்யறதுனால சீக்கிரம் தரிசனம் பண்ணிட்டோம். எல்லாம் மழைக்காக ஒதுங்கி நிற்கிறது. மதியம் இடகுஞ்சி ஸ்ரீ விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம அன்னம்பாளிப்பு அடியார்களுக்கு இங்கே தான் நம்ம வந்தோம். இந்த கோயிலுக்குள்ளே ஒரு இடகுஞ்சி விநாயகர் திருக்கோயில் மலைகளுக்கு இடையில் இருக்கிறது. இடகுஞ்சி விநாயகர் கோயிலிருந்து நம்ம அண்ணா குளத்துக்காக சென்று கொண்டிருக்கிறோம். அப்படியே விநாயகரை வலஞ்சுழியாக சுற்றி வருகிறோம். கோயிலினுடைய பிரகார பிரகாரம் வலஞ்சுழியாக சுற்றி வருகிறோம். இப்போ அப்படியே வெளியில் போயிட்டுருக்கோம். தீர்த்த
இங்க சின்ன லிங்கம் மாதிரி இருக்கு.
விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வெளியில் வந்துட்டுருக்கோம். இடுகுஞ்சி விநாயகர் கோயிலுடைய முகப்பு தோற்றம். நம்ம நம்ம அடியார்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. தரிசனம் செய்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். நல்ல மலையின் பகுதியில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. மிக பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கிறது. நிறைய அடியார்கள், நிறைய வாகனங்கள் வந்து நிற்கின்றன. ஒரு மணியோடு இங்கே காலை பூஜை முடிந்து இப்போ அன்னக்கூடத்துக்கு போய்கிட்டிருக்கோம். அன்னக்கூடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சிவனடியாரெல்லாம் அன்னக்கூடத்தில் செப்பல் போடக்கூடாதுன்ற சாப்பிட்ற இடத்துக்கு.
இடுகுஞ்சி அன்னக்கூடத்தில் உணவுக்காக வந்து கொண்டிருக்கிறோம். இடுகுஞ்சி திருக்கோயிலே அன்னபாலிப்பு கொண்டாடி அம்மா உணவு எடுத்துக்கொண்டு அன்னபாலிப்பை முடித்துக்கொண்டு இப்போ நாங்கள் வாகன பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம அடியார்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க.